சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் வடக்கில் புதைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் சர்ச்சை செம்மணியில் புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள் செம்மணி மனித புதைக்குடியில் ஸ்கேன் பரிசோதனைக்கு பாதுகாப்பு அவசியம் தென்னிலங்கையில் மீண்டும் துப்பாக்கிச்சூடு இளைஞன் ஒருவர் பரிதாப பலி எரிபொருள் விலையிலின்றி ஏற்படப்போகும் போகும் மாற்றம் கைவிடப்பட்ட அரச கட்டடங்கள் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் உயர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பி அறிக்கை இலங்கை தமிழர்களுக்கு பத்து நாள் கெடு விதித்த நாமக்கல் மறுவாழ்வு முகாம் கொலை மிரட்டல் சூழ்ச்சி அம்பலம் முன்னாள் அரசியல்வாதிகள் குறிவைக்கப்படுவதாக தகவல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட ரோஹிதவின் மகள் அனுமதி தொடர்பான செய்திகள் தென்னிலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட குற்றச்செயல்களுக்கு வடக்கில் புதைக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்பின் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகிறது என சந்தேகம் நிலவுவதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது அது குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு கொழும்பு மேலதிக நீதிபான் பசன் அமரசேனவிடம் தெரிவித்துள்ளது அண்மையில் வவுனியாவில் மீட்கப்பட்ட எண்பத்தி ஆறு கைக்குண்டுகள் முன்னூற்றி இருபத்தி ஒரு ஐம்பத்தி ஆறு ரகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் ஐயாயிரத்து அறுநூறு கிராம் வெடி மருந்துகளோடு கைது செய்யப்பட்ட நபர் உட்பட பவுனியா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்பட மூன்று சந்தேக நபர்களையும் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி கோரியுள்ளதாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது தெரிவித்துள்ளதுளம் பகுதியைச் சேர்ந்த காரிய பெரும ரமேஷ் அந்தோனி பெர்னாண்டோ மற்றும் முகமது ராசிக் ஆகிய மூன்று நபர்களையும் இவ்வாறு தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் விசாரணை அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர் மேலும் குறித்து நபர்கள் வவுனியா பிரதேச புலனாய்வுப் பணிக்கு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் அத்துடன் செம்மணி மனித புதைக்குலிகள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு இவற்றுக்கு காரணமானவர்களை பொறுப்பு குரலுக்கு உட்படுத்துவதற்கு முக்கியமான வாய்ப்பை வழங்குவதாகவும் சுட்டிக்காட்டினார் பிரான்சின் எல் மற்றும் என் எஃப் பி கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது யுத்தத்தின் இறுதி மாதத்தில் இலங்கை அதிகாரிகளால் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் பல அறிக்கைகள் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பதாயிரம் என்று குறிப்பிடுவதாகவும் பல்வேறு நிபுணர்களின் கருத்துப்படி இது பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்பட்ட எண்ணிக்கையாகும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இலங்கையின் வடக்கு கிழக்கில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுலிகளை தமது செய்திக்குறிப்பில் பட்டியலிட்டதோடு இது இலங்கை அரசாங்கம் நீண்ட காலமாக தண்டனையில் இருந்து விலக்களித்து வருவதை வெளிப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர் இதன் காரணமாக இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான போர்க்குற்றங்கள் மனித எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளதோடு பிரான்ஸ் நம்பகத்தன்மை மிக்க நீதி செயற்பாட்டுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குளியில் மேலும் எலும்புக்கூடுகள் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மூலம் தேதி சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா தெரிவித்தார் இது தொடர்பில் ஜூலை இருபத்தி தேதி பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்ட போதிலும் புதிய அனுமதி தேவையில் என்றும் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இல்லாமல் ஸ்கேன் செய்ய முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் செம்மணி மனித புதைகுலியில் நேற்று இடமிட்ட அகழ்வு பணியின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் சம்மணி சித்துப்பாத்தி மேனத்தில் கடந்த மே மாதம் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வாய்வில் இருந்து இதுவரை நூற்று பதினைந்து மனித எலும்புக்கூடுகள் கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன இந்த அகழ்வில் சிறுவர்கள் உட்பட நூற்றி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இந்த புதைகுழி நாட்டின் மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியுள்ளது தடையவியல் தளம் ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் அருகில் ஒரு குழந்தையின் எலும்புக்கூடு அரவணிக்கப்பட்டபடி காணப்பட்ட நிலையில் அது முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது இந்த அகழ்வுப் பணிகளை தொல்பொருள் மற்றும் தடயவியல் பேராசிரியர் ராஜோமதுவா யாழ் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோர் இணைந்து செயற்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது கொஸ்கோட தூபமோதிர பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிகளவில் இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் ஊட்லர் தெரிவித்தார் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரிகளால் இந்த சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது போலீசார் மேற்கொண்ட முதல்கட்ட விசாரணையில் சூட்டுக்கு ஐம்பத்தி ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சம்பவம் தொடர்பில் கோஸ்கோட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார் நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இவ்வாறு எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம் கடந்த மாத திருத்தத்தின் போது எரிபொருட்களின் விலை சடுதியாக அதிகரிக்கப்பட்டது இதன் காரணமாக பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டனர் கைவிடப்பட்டுள்ள அரச கட்டடங்களை பல்கலைக்கழகங்களுக்கான விடுதியாக பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது இதற்கு மேலதிகமாக தனியார் துறையோடு இணைந்து விடுதிக்கான கட்டடங்களை நிர்மாணிக்கும் வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கல்வி பிரதியமைச்சர் தெரிவித்தார் அரசாங்கத்தால் கைவிடப்பட்ட கட்டடங்களை அடையாளம் காணி நடவடிக்கைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார் முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் காவல்துறையின் முன்னாள் உயர் அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல்களுக்கு பின்னால் கைது செய்யப்பட்டு விளக்க முறையில் வைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி இருந்துள்ளமை வந்துள்ளது பிரியந்த ஜெயக்கொடி குற்றப்புலாவைத்துறையில் தாக்கல் செய்த பொய்யான முறைப்பாடு தொடர்பில் குற்றப்புலாவைத்துறையால் கைது செய்யப்பட்டார் கேகல் பத்ர பத்மி என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குமரிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாக கூறி அவர் பொய்யான முறைப்பாட்டை அளித்தார் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த காவல்துறை அதிபர் எஸ் பத்தி மற்றும் பிற காவல்துறை அதிகாரிகளுக்கு கெகல் பத்திர பத்மி என்று வேடமிட்டு கொலை மிரட்டல் விடுத்தது ஜெயக்குடியின் அறிவுறுத்தலின் குற்றப்பினர் இது தொடர்பாக தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட நபர்கள் தற்போது கைது மேலும் முழு செய்முறைக்கும் பின்னால் பிரியந்த ஜெயக்குடியின் ஈடுபாட்டை அவர் வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களில் பிரியந்த ஜெயக்குடி ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி குறித்த காவல்துறை அதிகாரி ஏதேனும் அரசியல் நோக்கத்திற்கு இந்த போலி கொலை மிரட்டல் சதையை மேற்கொண்டரா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகுணவர்த்தனின் மகள் ருஷியல் அபயகுணவர்த்தன பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார் இருபது லட்சம் ரூபாய் பருமதியான இரண்டு சரீரப்படைகளை விடுவிக்க மத்துக்கம நீதிவா நீதிமன்றம் உத்தரவிட்டது இன்று அவர் மத்துக்கம்ப நீதிவா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகு நீதிமன்றில் உள்ளதாக தகவல் வெளியானது சட்டவிரோதமான முறையில் போலி ஆவணங்களை வழங்கி பதிவு செய்யப்பட்ட சொகுசு கார் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் அவர் நேற்று வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்தார் இதன்போது சுமார் ஒன்பது மணி நேரத்துக்கு மேலாக அவரிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர் உயர்த்தனாயிர தாக்குதல்கள் தொடர்பில் நாற்பத்தி மூன்று பேரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபாலர் தெரிவித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி நிசாம் காரியப்பர் குறிப்பிட்டார் ஆனால் அந்த வாக்குமூலம் தொடர்பில் பி அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் இந்த அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்னவென்பதில் பாரிய சந்தேகம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே நிசாம் காரியப்பர் எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தின் நாமக்கல் மறுபாழ்வு முகாமில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தங்களின் நாட்டில் இருந்து பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் என அல்லது விசாக்களை புதுப்பிக்க வேண்டும் என இந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர் கடந்த வாரம் பரவத்தி வேரூரில் உள்ள காவல்துறை அவர்களுக்கு இது தொடர்பில் எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது இது தொடர்பில் தெரிவிக்கையில் முகாமில் உள்ள அறுபத்தி இரண்டு பேர் பல ஆண்டுகளுக்கு முன்னர் சுற்றுலா விசாக்களில் தமிழகத்துக்கு வந்தனர் அவர்கள் விசாக்களை அல்லது இலங்கைக்கு திரும்பவும் முயற்சிக்காமல் பதிவின்றி சட்டவிரோதமாக தங்கியுள்ளனர் இதில் சிலர் இலங்கைக்கு மீண்டும் சென்று முகாமுக்கு திரும்பி வந்தனர் இந்நிலையில் காஷ்மீர் பகல்காம் தாக்குதல்களை அடுத்து சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியுள்ளதை வெளியேற்றும் செயற்பாட்டுக்கு அமைய தற்போதைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எரிவளை இந்தியாவில் இலங்கை எதிரிகள் தொடர்பான விடயங்களை கையாளும் வெளிநாட்டு தமிழர்களின் மறுவாழ்வு மற்றும் நலத்துறை ஆணைக்குழுவிடம் தங்களின் சொந்த நாட்டுக்கு செல்ல விரும்பும் இலங்கையர்கள் குறித்த தகவல்கள் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது அத்துடன் அவ்வாறு மறுவாழ்வு முகாம்களில் உள்ள இலங்கை எதிரிகளில் இந்திய குடியுரிமையை கோரிக்கொள்ளவர்கள் தொடர்பான தகவல்களும் அந்த ஆணைக்குழுவிடம் இல்லை என்றும் இந்திய ஊடகமன்று செய்தி வெளியிட்டுள்ளது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி டுவெண்டி போர் டாட் காமுடன் இணைந்திருங்கள் வணக்கம்